ம்.
ஹாய், நான் இப்போ உங்களுக்கு வந்து இட்லி ஊத்தப்பத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அழகான ஒரு chutney செஞ்சு காமிக்க போகிறேன். chutney வந்து கொத்தமல்லி chutney, தக்காளி chutney, தேங்காய் chutney எல்லாம் நம்ம வச்சுட்டோம். இப்போ வந்து Peerkangaai thol chutney. பீக்கங்காய் காய் கிடையாது, பீக்கங்காயை காயை வச்சு பொரியல் பண்ணிட்டு அந்த தோல் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும்ல. பார்த்திங்கன்னா எவ்வளவு இலசாக இருக்குது. இப்போ சீசன், என் காய்கறிக்கான சீசனுங்கிறதுனால இந்த இதை வந்து எடுத்து chutney பண்ணலான்னு தோணுச்சு. இந்த தொட்டு பார்த்தாலே இந்த பார்த்தா க கரடு முரடாக தெரியும். ஆனால் அது துருவுனா வந்து இன்னும் கூட வந்து இந்த இந்த துருவுல வச்சு துருவுனோம்னா அப்படியே கொத்தமல்லி செடி மாதிரியே விழும். அதை என்ன செய்கிறதுன்னு இது வரைக்கும் எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சதில்லை. எங்கள் அக்கா தான் சொன்னாங்க. இது நான் இப்போ முதல்ல இன்க்ரீடியன்ஸ் சொல்லிட்டு சமைக்கும்போது சொல்கிறேன். இது பீர்க்கங்காய் தோல்,
ஒரு ஒன்றரை பீக்கங்காவோட தோல்.
இது தோல், ஆமாம். இது வந்து மல்லிச்செடி, கொஞ்சம் வாசத்துக்காக மல்லிச்செடி சேர்த்து போட்டுருவோன்னு பார்த்தேன். தேங்காய், பூண்டு பூண்டு மூணு பல், தேவையான அளவுக்கு புளி, வத்தல், உளுத்தம்பருப்பு, உப்பு, எண்ணெய். இப்போ இதை வந்து சட்டி ச சூடாயிருச்சு. எண்ணெயை ஊற்றி, நம்ம கொத்தமல்லி சட்னிக்கு தான் நல்லெண்ணெய் ஊற்றுவோம். இதுக்கு எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கிடலாம்.
ஆன் பண்ணுங்க.
ம் இதை ஒரு நாள் எங்கள் அக்கா கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த chutney வப்பியா, பீக்கங்காய் சட்னின்னு. நான் அது வரைக்கும் வந்து நிறையா பேர் சொல்லியிருக்கிறாங்க, நமக்கு அது பழக்கம் இல்லைன்னு நான் ட்ரை பண்ணதே கிடையாது. எங்கள் அக்கா சொன்ன உடனே நல்லா இருந்தது அப்படின்னா, அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பான ஆள், நல்லா இருந்தால் மட்டும்தான், ருசியாக இருந்தால் மட்டும்தான் அது செஞ்சு வைப்பாங்க, சரியா? அதனால வந்து அவங்க அக்கா சொல்லியிருக்கிறாங்களே அப்புறம் நல்லா தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி நான் அந்த பீக்கங்காயை வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
அன்னைக்குன்னு பார்த்து பீக்கங்காய் பயங்கர இலசாக இருந்தது. அது துருவ துருவ அப்படியே பூ மாதிரி விழுந்துச்சு அந்த தோல். சரின்னு சொல்லி அதை வச்சேன். உண்மையிலே நல்லா இருந்தது. சரி, நம்ம நான் வந்து இந்த ஒரு அடிஷ்னல் வாசத்துக்காக கொஞ்சம் பீக்கங்காங்க தயங்கிக்கிட்டே வந்து அதோட மல்லி மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்து தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து இது பண்ணேன். நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. ஒவ்வொரு தடவையும் தோணும், என்னடா இவ்வளவு தோல் வேஸ்ட் ஆகுது, காயை விட அரை கிலோ வாங்கிட்டு வந்து கட் பண்ணால் காயை விட தோல் தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அது இல்லை. கொஞ்சம் அன்றைக்கி அந்த சாப்பிட்டது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி ஊத்தப்பத்துக்கு, தயிர் சாதத்துக்கு ஒரு நாளைக்கு இதை துவையலை வச்சு சாதத்துக்கு போட்டு நல்லெண்ணெயை பெ பிணைஞ்சி சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கொத்தமல்லி chutney தான் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா தான் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, thanks to my sister, அதான் சொல்லி கொடுத்தா. நிறைய பேர் கேட்டிருக்காங்க நீங்கள் பீக்கங்காய் தோலை செய்வீங்களான்னு. அது நம்ம பக்கத்தில் அது பழக்கம் இல்லைங்கிறனால நான் அது ட்ரை பண்ணது கூட கிடையாது. எங்கள் அக்கா சொன்னா பிறகு தான் அதை ட்ரை பண்ணணும்னு யோசித்தேன் நான்.
ம் செவந்துருச்சுமா.
இது போட்டாச்சு, இதுவும் போட்டாச்சு. மற்றபடி இது வந்து தாளிக்கிறது எல்லாமே நம்ம கொத்தமல்லி chutney மாதிரியே தான் இது. ஆனால் இந்த சம்மரில் விளையிற பீக்கங்காலையெல்லாம் வந்து இந்த தோல் இவ்வளோ டெண்டராக இருக்குமே, இலசாக இருக்குமே. இது நான் ரொம்ப இலசாக இருக்குது இன்னைக்கு, இருக்குமான்னு தெரியல எனக்கு. நம்ம இந்நேரம் இதையும் போட்டுருவோம், மல்லித்தழையும் போட்டுருவோம். சீத்தல் கூட கேட்டால் வெங்காயம் போடணுமாமான்னு கேட்டா. நான் வெங்காயம் அம்மா போட்டு பார்க்கல, ஒரு வேளை நெக்ஸ்ட் டைம் வந்து போட்டு பார்த்தா ஒரு வேளை நல்லா இருக்குமோ என்னவோ தெரியல. அது வேணா ஒரு இடம் போட்டு பார்ப்போம். இந்த தேங்காயும் போட்டுருவோம், அவ்வளோதான். இது இதே மாதிரி தான் நம்ம கொத்தமல்லி chutney எப்படி இது பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நல்லா வ வதங்கிருச்சுல்ல. இதை இனிமேல் நம்ம அரைச்சிட்டு வந்து தாளிக்கணும். தேவையான அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அரைச்சிட்டு தேவையான நம்ம பிறகு திரும்ப போட்டுக்கலாம். அவ்வளோதான். இனி அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு தாளிக்க, அதுக்கப்புறம் தாளிக்கணும் அரைச்சா பிறகு. ம் இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை தாளிச்சிடுவோம். இது வந்து கொத்தமல்லி செடி chutney thovaiyal அரைச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்ல. இது வந்து இந்த பீக்கங்காவுடைய அந்த மேல் தோல் வந்து அது கொஞ்சம் இது பீக்க இது கொத்தமல்லி chutney கிடையாது அப்படிங்கிறது கா சொல்லி கொடுக்கும் நமக்கு. மற்றபடியெல்லாம் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும்.
தண்ணி ஊற்றி கொண்டா.
அதை நீங்கள் இது பண்ணுங்க,
ம்
கையை கழுவுங்க.
கையை கழுவிட்டு வரேன். மற்றபடியெல்லாம் மல்லி thovaiyal மாதிரியே தான்.
இதில் கொஞ்சம் அந்த தண்ணியில் வற்றி லேசாக சுருண்டு வரணும் இல்லையா?
ஆமாம், ஆ முடிஞ்சிருச்சு.
ம்
நான் இதை ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ளேமை. ம்
ம்
ம் நல்லா ஒரு இட்லி, ஊத்தப்பம், சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாம் ஒரு அருமையான ஒரு பீக்கங்காய் thovaiyal ரெடி ஆயிடுச்சு.
ம் ம் ம்
இது எப்படி இருந்ததுன்னு ஆண்டிக்கு ஃபீட்பேக் சொல்லணும்.
ம் ம்
இது கொத்தமல்லி சட்னியா பீக்கங்காய் சட்னியான்னு நீங்கள் வச்சிங்கன்னா அடையாளம் சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்.